வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அதனுடைய காரகத்துவம் அந்த ஜாதகருக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம், களத்திரஸ்தானம். அதனால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஜாதகருக்கு வரப்போகின்ற துணை, துணையினுடைய குணம், இதை பற்றி தான் சொல்லும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஆனாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு நூறு சதவீதமாக லக்கணத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால ஜாதகரை எப்படிலாம் ஆட்டுவிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். கிரகங்களுடைய பார்வையை பற்றி நான் ஏற்கனவே அதனுடைய பலத்தை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எதுவாக இருந்தாலும் அதனுடைய முழு பார்வை நூறு சதவீதம் லக்கணத்தை பார்க்கும். லக்கணங்கிறது ஜாதகர். அதனால்தான் சில ஆண் பிள்ளைகள் வந்து சரியாக வீட்டுக்கு சரியான நேரத்துக்கு வரல, வயசு காலத்தில் கொஞ்சம் கெட்ட சகவாசம் இருக்குது, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் அவங்களுக்கு தொடர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க, சீக்கிரமாக ஒரு கால் கட்டு போட்டால் சரியாயிடுவான்னு. அது எதுக்கு அப்படின்னு சொன்னால் இது ஜோதிடத்தோட ஒத்து போகிற விதி தான் இது. ஏழாம் இடத்துல இருக்க ஒரு கிரகம் அந்த ஜாதகரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். அதனால திருமணமான பிறகு அந்த ஜாதகரை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் ஒரு மனைவியால் கொண்டு வர முடியும். ஒரு நல்ல பொண்ணு மனைவியாக அந்த பையனுக்கு கிடைச்சா அவருடைய கெட்ட சகவாசம், இந்த கெட்ட நடத்தை போன்ற விஷயங்கள் மாறி ஒரு நல்ல ஒரு குடிமகனாக சமுதாயத்தில் வந்து இருப்பார் அப்படின்னு தான் பெரியவங்க சீக்கிரமாக திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஜாதகருக்கு பல்வேறு வகையில் அந்த ஜாதகரை கட்டுப்படுத்தும். இதை பார்க்கலாம். இப்போ ஏழாம் இடம் என்பது கேந்திரஸ்தானம். ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானத்தில் சுபத்தன்மை கொண்ட சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், இந்த மூன்று கிரகங்கள் தவிர்த்து புதனும் புதனும் வந்து ஒரு வகையில் கேந்திரபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம்தான். புதன் வந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்காரோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவரும் தன்னுடைய இயல்புகளை மாற்றிக்கொள்கின்றவர் அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்தில் புதன் இருந்தாலும் கேந்திரபத்திய தோஷம் என்பது உண்டு. லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தார். ஜென்ம ராசியை ஒருவருக்கு ஏழாவது வீடாக வருவதுதான் இந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கின்றவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமையும். மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதிகமான பெண் தன்மை மிக்கவர்களாக, ஏதாவது சொன்னா கூட அந்த அச்சம், நாணம், பயிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் வெக்கப்பட்டு சிரிக்கிறது, கணவரை பார்த்தா கொஞ்சம் பயந்து நடுங்கிறது, கிட்ட வர்றதுக்கே யோசிக்கிறது, இப்படி பல விஷயங்களில் கொஞ்சம் அந்த காலத்து பெண்கள் மாதிரி கொஞ்சம் வெக்கப்படுற விஷயங்கள்லாம் இந்த வாழ்க்கை துணை இருப்பாங்க. இந்த மாதிரி ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்து திருமணத்துக்கு பிறகு இவங்களுக்கு ஏதாவது கோபம் வருமா, இந்த ஜாதகருக்கு மனைவியின் மீது கோபம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா பார்க்கும்போதே திட்டுறதுக்கே தோணாது. ஏன்னா அவர்களுடைய ஏழாம் இடம் என்பது சந்திரன் அப்படிங்கிறதுனால குளுமை தரக்கூடியது. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு நம்ம மறந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிம்மதி ஏற்படும் இல்லையா, அது மாதிரி மனைவியை பார்க்கும்போது வரக்கூடிய கோபங்கள்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு குளுமையாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, மனைவியை பார்த்தாலே இவன் இப்படி தான், கோவமே படமாட்டான், அவன் என்ன பண்ணாலும் அவன் பாட்டு இருப்பான் அப்படின்பாங்க. உண்மையில் ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்து திருமணத்திற்கு பிறகு ஒரு ஜாதகருக்கு கோபம் வருது அப்படின்னு சொன்னால் மனைவியை பார்த்த உடனே அப்படியே சாதாரணமாக ஆயிடுவாங்க. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பலவிதமான இன்பங்கள், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்றாலும் ஏழாம் இடத்தில் சந்திரன் தனித்திருந்தால் அது கேந்திரபத்திய தோஷத்தை தரும் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு குறையை இந்த திருமண வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். முக்கியமாக சந்திரனுடன் ராகு இல்லைன்னா கேது சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கை என்பது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எதுவுமே இருக்காது. அது ஒரு நரகம் மாதிரி அவருக்கு வாழ்க்கையில் ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்ற மாதிரி ஆயிடும். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை சந்திரனுடன் இருந்தால் அதிகப்படியான தொந்தரவுகள் இந்த சந்திரனால ஏற்படாது. ஒருவேளை சந்திரனுடன் குரு சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் குழந்தை பிறப்பில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா குருவும் சரி சந்திரனும் சரி கேந்திரபத்திய தோஷங்கள் தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால புலிப்பாணி சித்தர் இதற்கு ஒரு பாடல் தந்திருக்காரு. அதை இன்னொரு வகுப்புல நான் சொல்றேன். ஏழாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா குழந்தை பிறப்பில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா ஏழாம் இடம் என்பது எல்லாரும் குரு சந்திரன் இருக்கு ரொம்ப அருமையா இருக்கும். உண்மையில் அருமைதான், அழகான மனைவி, அன்பான துணைவின் கிடைப்பாங்க. ஆனால் குடும்ப வாழ்வில் கிடைக்க வேண்டிய குழந்தை என்பது இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் போராடி பெற வேண்டியதாக அமையும். சந்திரனுடன் சுக்கிரன் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் ரெண்டுமே சுபகிரகம், கேந்திரபத்திய தோஷங்கள் இரட்டைப்பாக்கக்கூடிய நிலை. அப்படின்னா அந்த குடும்ப வாழ்க்கையில் ஒழுக்கம் என்பது சற்று கடினம்தான். ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ஒழுக்க நிலை என்பது மாறுபடலாம். அது ஜாதகராகவும் இருக்கலாம், இல்லை அவருக்கு வரக்கூடிய துணையாகவும் இருக்கலாம்.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் லக்னத்தை பார்க்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு எப்பொழுதுமே ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருக்கும். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ரொம்ப திணறுவார். எடுக்கலாமா வேண்டாமா, இது நல்லா வருமா வராதான்னு இவரே ரொம்ப குழம்பி போய் தான் ஒரு முடிவை எடுக்க வேண்டியதாக இருக்கும். அம்மாவினுடைய கண் பார்வையிலேயே இந்த ஜாதகர் எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி அமையும். அம்மா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை பிள்ளை இருந்தாலும் இந்த ஜாதகரை அவங்க அம்மா எப்பொழுதுமே பார்த்துட்டே இருப்பாங்க, கவனமாக வச்சுப்பாங்க. இவன் எங்கே போகிறான், எப்போ வரான், என்ன பண்ணுறான்னு அவங்க அம்மா அந்த கண் குத்தி பாம்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஜாதகரை எப்பொழுதுமே வந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. வெளிநாட்டு பயணம் என்பது இந்த ஜாதகருக்கு திடீரென்று அமையும். அது வரைக்கும் ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, இல்லை இல்லை நம்ம முயற்சி பண்ணணும், எதுவுமே செய்யலைன்னா கூட அவருக்கு ஏதாவது ஒரு வெளிநாட்டு பயணம் திடீர்னு அமையக்கூடிய யோகம் இந்த ஜாதகருக்கு ஏற்படும். போஜன சுகம்னு சொல்லுவாங்க இல்லையா, சாப்பாடு சாப்பாடு இவருக்கு வந்து திருப்தியாகவே இருக்கும். எங்கே போனாலும் நல்ல திருப்தியான ஒரு சாப்பாடு இவருக்கு கிடைக்கும். தன லாபமும் கொண்ட ஒரு ஜாதகர். தனங்கிறது சந்திரனை வச்சு சொல்லுவாங்க ஜாதக அமைப்பை. அதனால சந்திரனே வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ஜாதகருக்கு பண வருவாயில் எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. என்ன ஆசைப்படுறாரோ அந்த விஷயத்தை அடையக்கூடிய அளவிற்கு அவருக்கு பண வருவாய் என்பது எப்பொழுதுமே கிடைக்கும். அதில் எந்த விதமான தங்கு தடையுமே இருக்காது. லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிதிர் சாப தோஷம் என்பது உண்டு. இந்த பிதுர் சாப தோஷம் இருக்கிறதுனால இவருக்கு திருமண வாழ்க்கை என்பது வயது முப்பது வரைக்கும் திருமண வாழ்க்கை என்பது அமையாது. பெண்களாக இருந்தால் ஒரு இருபத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் திருமண வாழ்க்கை என்பது அமையும். கொஞ்சம் கால தாமதமான ஒரு திருமண வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு ஏற்படும். வரக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு நிர்வாக திறமை பெற்ற ஒரு மனைவியாக வந்து அமைவாங்க. குடும்ப நிர்வாகமாகட்டும், இல்லை வெளியில் போய் வேலை செய்கிறதாகட்டும், எல்லா விஷயத்தையும் அவர்களுடைய ஆளுமை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த ஜாதகருக்கு ஆளுமை அதிகமாக, சில பேர் வீட்டில் கேட்பாங்க இல்லையா, உங்கள் வீட்டில் சிதம்பரமா மதுரையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. சிதம்பரம் அப்படின்னு சொன்னால் கணவருடைய கை ஓங்கி இருக்குன்னு அர்த்தம். மதுரைன்னு சொன்னால் மனைவியோட கை ஓங்கி இருக்கு அப்படின்பாங்க இல்லையா. இந்த வீட்டில் மதுரை ஆட்சி தான் நடக்கும். தன்னை சுற்றிய எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு அவங்களுடைய மனைவி எதிர்ப்பாங்க. வீட்டில் இருக்க எல்லா விஷயங்களாகட்டும் முடிவுகளாகட்டும் அவங்கள மனசில் வச்சு அவங்கக்கிட்ட கேட்டு அதுபடி தான் நடக்கணும், எல்லாருமே நடக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த சுயநலத்தோடு அவங்க இருக்கக்கூடிய சில விஷயங்களால் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதனால் தான் வரும். நான் தான் ஆதிக்கம் செலுத்தணும், எனக்கு அப்புறம் தான் எல்லாருமே அப்படிங்கிற இந்த மனநிலை இந்த வாழ்க்கை துணைவிக்கு இயல்பாகவே இருக்கும்.
எதற்கு எடுத்தாலும் மனைவியை அனுசரித்து போகக்கூடிய ஒரு நிலை இந்த ஜாதகருக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள எப்படி அனுசரித்து போகிறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தொல்லை இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் அந்த பந்தத்தில் ஒரு பிடிப்பை ஏற்படுத்தாமல் பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கும். இப்படி ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்து இந்த பிதுர் சாபம் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றவர்கள் சூரியனுக்கான வழிபாடுகளை முறையாக செய்யுங்கள். ஏழில் சூரியன் இருந்தால் என்ன பரிகாரம் செய்யணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. ஏழில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் எப்பொழுதுமே ஓரிடத்துல இருந்து ஒரு வேலை பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க, அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் கூட ஒரு இடத்துல இருக்க சொன்னால் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல நிலையாக இருக்க அவங்களுக்கு முடியாது. பொது இடத்தில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய அமைப்பு உண்டு. சிலருக்கு வேலையிலிருந்து குறைவான ஒரு வேலைக்கு மாறக்கூடிய சூழல் ஏற்படலாம். ஏன்னா கொஞ்சம் வளர்ச்சி என்பது கொஞ்சம் தடைப்பட்டு போகலாம். ஏழாம் இடத்தில் சூரியன் என்பது பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல வேலைக்கு போய் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு அதுலேருந்து கொஞ்சம் கீழான ஒரு வேலையில போய் சேர்ற மாதிரி அவங்களுக்கு நிலைகள் ஏற்படலாம். தந்தையின் கட்டுப்பாட்டுக்குள் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர். அப்பா எப்பொழுதுமே இந்த ஜாதகரை தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருப்பார். அவருடைய கோபம் முழுவதையுமே இந்த பிள்ளைகிட்ட தான் காட்டுவார். மற்றவங்களாம் விட்டுடுவார். இவங்க என்ன செஞ்சாலும் அதை கண் கொத்தி பாம்புன்னு அம்மாவை சொன்ன மாதிரி இந்த ஜாதகருக்கு அப்பா தான் வந்து கண் கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டே இருப்பார். எல்லா விஷயத்துலையும் அப்பாவினுடைய அந்த தொடர்பு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த முடிவுகளையும் தானாக எடுக்க முடியாது. அப்பா வந்து அதில் குறுக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்தை நீ செய்யணும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி கட்டளை போடுவார். இந்த ஜாதகருக்கு இந்த அப்பாவினுடைய கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். திருமணம் என்பது காலதாமதம் செய்கின்ற ஒரு அமைப்பு. அது செவ்வாய் தோஷத்தினுடைய அளவு இல்லை, வீரியம் குறைவாகவே இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்து ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் திருமணம் என்பது நிச்சயமாக காலதாமதத்தை தரும். ஒருவேளை செவ்வாய் வக்கரம் பெற்று இருக்காரு அப்படின்னு சொன்னால் இள வயதில் திருமணம் என்பது நடக்கும். ஏன்னா செவ்வாயோட நிலை வந்து நேர்கதி வக்கரகதின்ற ரெண்டு நிலை இருக்கு இல்லையா? அதனால வக்கரகதியில் செவ்வாய் இருக்கின்ற பொழுது அவருக்கு திருமணம் என்பது கால தாமதத்தை தராமல் கொஞ்சம் சின்ன வயசுலே ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள திருமண வாழ்க்கை என்பது அமையக்கூடிய யோகம் என்பது உண்டு. திருமணம் ஆன பிறகு இந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட ஒரு துணை கிடைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய துணைக்கு கொஞ்சம் சட்டுன்னு கோபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. செவ்வாங்கிறது ரத்தக்காரகன். இந்த ஜாதகருக்கு மனைவிக்கு வந்து சட்டு சட்டுன்னு கோவம் வரும், எரிஞ்சு விழுந்துருவாங்க. எதுக்கு கோவம் வருதுன்னே தெரியாது. சில பேருக்கு இந்த செவ்வாயினோட நிலை வந்து பலமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் கையில் இருக்கிறத கூட தூக்கி போட்டு உடைப்பாங்க.
இது வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு இந்த மாதிரி இந்த கோபங்கள் தாபங்கள் இதெல்லாம் வரதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்க வச்சுட்டு நீங்கள் வரக்கூடிய மனைவியை வந்து நீங்கள் சம்மந்தப்படுத்தி பேசக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. அவங்க ஜாதகத்தில் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாந்தமாகவே இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களோட சேரும்போது அவங்களுக்கு கோபம் வந்து எரிச்சல் தானாகவே வந்துடும். அது வரைக்கும் நல்லவங்களா இருப்பாங்க, உங்ககிட்ட வரும்போது கோபம் ஜாஸ்தியாயிடும். செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் ரொம்ப பலமான ஒரு பிரச்சனை தரக்கூடிய திருமண அமைப்பு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் கல்யாணமே ஒரு கேள்விக்குறியாக இந்த ஜாதகருக்கு அமைந்து விடலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள அடிதடி சண்டைன்னு சொல்கிறாங்க இல்லையா, கை கலப்பு, ரத்தம் வர மாதிரி கணவர் அடிச்சிருவார், இல்லை ஏதாவது பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஏழாம் இடத்துல இருந்தால் கை கலப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மனைவியின் ஆசைகள் வேறு மாதிரி இருக்கும். அவங்க வேறு விஷயத்துக்கு ஆசைப்படுவாங்க, கணவர் வந்து அதற்கு நேர் எதிரான விஷயங்களுக்கு ஆசைப்படுவாங்க. இப்போ உதாரணத்திற்கு மனைவி வந்து இன்னைக்கு சினிமா தேட்டருக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த ஜாதகர் வந்து கோயிலுக்கு போகலான்னு ஆசைப்படுவார். இப்படி ஏதாவது முரண்பாடான ஆசைகள் ரெண்டு பேருக்குமே வாழ்க்கை முழுவதுமே இருந்து இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்குது. வாழ்க்கை துணைக்கு அடிக்கடி வியாதி பிரச்சனைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு உடல் நலத்தில் பிரச்சனைகள் அந்த மனைவிக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எந்த வியாதியுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து ஒரு வாரம் உடம்பு முடியாமல் கூட அந்த பொண்ணு படுத்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பொண்ணுக்கு எப்படி தான் வியாதி வருதுன்னே தெரியாது, என்ன வியாதி வருதுன்னே தெரியாது. ஏதாவது ஒரு உடல் நலத்தில் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த ஜாதகரை திருமணம் செய்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு எதுக்கு எடுத்தாலும் உடம்புல ஒரு வியாதி இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த ஜாதகருக்கு சிறு வயதிலிருந்தே ஏதாவது வம்பு வழக்கு போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய முழு பார்வை இந்த லக்னத்தை பார்க்கறதுனால இந்த ஜாதகருக்கு எப்பொழுதுமே ஏதாவது ஒரு அடிதடி பிரச்சனை, இல்லை வம்பு வழக்கு, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர் மாட்டிக்கிட்டே இருப்பார். எந்த முடிவுகளையும் உடனே எடுப்பார். ஆனால் அதை கொஞ்சம் நிதானம் செஞ்சு ஒரு முடிவை எடுத்தால் அது நல்லபடியாக இவருக்கு முடியும். ஆனால் நிதானங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்காது. சுறுசுறுப்பாக ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிவுகளை ரொம்ப வேகமாக எடுத்துருவார். அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த ஜாதகர் அனுபவிப்பார். ரத்தம் சம்பந்தப்பட்ட உடல் நலத்தில் பிரச்சனைகள், இந்த ரத்த அணுக்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை ரத்த சோகை, இல்லை பிபி போன்ற விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு ஏற்படலாம். கீழே விழுந்து அடிபடுறது, இல்லை ஏதாவது ஒரு பொருளால் இவருக்கு அடிபடுறது, இல்லை மேலேருந்து ஏதாவது கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விழுறது, இப்படி ஏதாவது ஒரு ரத்தம் படுற மாதிரி இவருக்கு ஏதாவது ஒரு அடிபட்டுட்டே இருக்கும்.
இந்த ஜாதகரை எப்பொழுதுமே உடன் பிறந்தவர்கள் கவனிச்சிட்டே இருப்பாங்க. ஏதாவது விஷயத்துல போட்டு கொடுத்துருவாங்க வீட்டில். ஜாதி விட்டு ஜாதி மாறி திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படலாம். லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் புதன் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் வரக்கூடிய துணை எப்படி இருப்பாங்க? அந்த ஜாதகரை விட அவருக்கு வரக்கூடிய மனைவியானவங்க ரொம்ப பார்க்கறதுக்கு இளமையாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு கிட்டத்தட்ட ஒரே வயசு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் பார்க்கறதுக்கு அவங்க எப்பொழுதுமே வந்து இளமையாக தான் இருப்பாங்க. எங்கே போனாலும் உங்கள் மனைவி கொஞ்சம் இளமையாக இருக்காங்க, உங்களை விட சின்ன பொண்ணா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவிற்கு இளமை தோற்றத்துடன் தெரியக்கூடிய ஒரு துணை இந்த ஜாதகருக்கு அமைப்பு. கலகலப்பாக பேசி சிரித்து இந்த கடி ஜோக்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எப்பொழுதுமே கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு துணை. அவங்க இருக்கிற இடத்துல எப்போவுமே வந்து ஒரு சிரிப்பு இருக்கிற மாதிரி சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் அந்த மனைவி அமைவாங்க. புதன் அதிகபட்சமான பலத்துடன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் இந்த ஜாதகரை விட வரக்கூடிய துணைவி குறைந்தபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து வயசு வித்தியாசம் இருக்கிற மாதிரி ஒரு துணைவி இந்த ஜாதகருக்கு அமைவார். குடும்பத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், அதே மாதிரி கணவருக்கு பல்வேறு விஷயங்களில் புத்திசாலித்தனமான பதில்களை வந்து இந்த மனைவி சொல்லுவாங்க, ஆலோசனை தருவாங்க. இப்படி செய்யலாங்க, இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், உங்கள் வேலையில் இப்படி ஒரு விஷயத்தை சேருங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு புத்திசாலித்தனமான விஷயங்களை வந்து வீட்டிலும் சரி கணவருக்கும் நிறைய விஷயத்தில் உதவுவாங்க. எப்பொழுதுமே தன்னுடைய கணவருடனே இருக்கக்கூடிய ஒரு மனைவி இருப்பாங்க. எங்கே போனாலும் அவங்க வந்து சேர்ந்தே போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தால் கூட மனைவி முன்னாடி போயிடுவாங்க, கணவர் அதுக்கப்புறம் வந்து சேருவார். அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இவர்கள் விஷயத்தில் எல்லா இடத்துக்கும் சேர்ந்தே போவாங்க. ரெண்டு பேரும் எப்பொழுதும் இணை பிரியாமல் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கை என்பது அமையும். ஜோதிடத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும் வரக்கூடிய துணைக்கு. அதே மாதிரி அவங்க எந்த விஷயத்தை பார்த்தாலும் உடனே எழுதி வைப்பாங்க. எழுதுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சமையல் கலையை பற்றி ஏதாவது விஷயம் வந்தால் கூட உடனே அதை எழுதி வச்சுப்பாங்க, இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி எழுதுவாங்க. புதன் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அது கேந்திரபத்திய தோஷத்தை தரும் அப்படின்னு நான் முதலே சொன்னேன். அதனால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராது. வேறு ஏதாவது பிரச்சனைகள், வேறு மற்றவங்களால இந்த தம்பதிக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. இல்லை புதனோட மற்ற கிரகங்கள் சேர்ந்து இருக்கா அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த கேந்திரபத்திய தோஷத்தினுடைய வீரியம் வந்து குறையும். அதனால் பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் இல்லாமல் சந்தோஷமாகவே இந்த ஜாதகர் இருப்பார்.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் இந்த ஜாதகருக்கு என்ன பலனை தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு எப்போவுமே இவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கும். எப்போவுமே ஒரு குரூப்பாக ஒருத்தங்க நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் இவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல ஒரு கூட்டம் எப்போவுமே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் இருப்பார். இவருக்கு இந்த காதல் விஷயங்களும் ஏற்பட்டிருக்கும். அது வந்து திருமணத்தில் வந்து கை கூடுமா அப்படிங்கிறது அஞ்சாம் இடத்தையும் பார்க்கணும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் இவருக்கு காதல் வயப்படக்கூடிய விஷயங்களையும் தருவார். சொந்த தொழில் இல்லை வியாபாரம் இந்த விஷயத்தை இவர் கையில் எடுத்தார்னா இவருக்கு நல்ல வந்த ஒரு வருமானம் கிடைக்கும். வேலை பார்க்குற இடமும் இவருக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் சொந்த தொழில் வியாபாரமாக இருந்தால் இவருக்கு அதிகபட்சமான ஒரு பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய நிலை இந்த ஜாதகருக்கு உண்டு. ஒருவேளை புதன் வக்கரம் பெற்று இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கையில் சற்று கலகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும், தன்னை விட தன்னுடைய மனைவிக்கு கொஞ்சம் அதிக புத்திசாலித்தனம் இருக்குது, வீட்டில் இருக்கவங்களாம் அவ்வளோதான் நல்லா எல்லா விஷயத்தையும் நல்லா புத்திசாலித்தனமாக செய்கிறா, உனக்கு அந்த அளவுக்கு பத்தலையப்பா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்களேன்ற மாதிரி இந்த ஜாதகருக்கு புதன் வக்கரமாக இருந்தால் அந்த திருமண வாழ்க்கையில் ஏதாவது கொஞ்சம் ஆட்டம் காணுகின்ற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்து போகலாம். இந்த வகுப்பில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலை அந்த ஜாதகருக்கும் சரி திருமண வாழ்க்கையிலும் என்னென்ன விஷயங்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்க. இது ரொம்ப பெரிய பதிவாக போயிட்டே இருக்குது. ஏன்னா வந்து நான் இது வரைக்கும் சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் நாலு கிரகத்தை மட்டும்தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். மீதி இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றிய விஷயங்களை அடுத்த வ வகுப்பில் உங்களுக்கு முழுமையாக நான் தெளிவாக சொல்லித்தரேன். அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.